கோவை மாவட்டம் கோயில்பாளையம் பகுதியில் அரி என்ற நபருக்கும் சக்திவேல் என்ற நபருக்கும் ஏற்பட்ட தகராறு காரணமாக அரி என்பவர் தனது இடுப்பில் இருந்த நாட்டுத் துப்பாக்கியை எடுத்து சக்திவேலை மிரட்டி உள்ளார். இதைத் தொடர்ந்து சக்திவேல் கோயில் பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விரைந்து வந்த காவல்துறையினர் அரியை பிடித்து கைது செய்தனர். அப்போது காவல்துறையிடம் இருந்து ஹரி தப்பித்து ஓட காவல்துறையினர் தற்காப்புக்காக ஆரியன் கால் பகுதியில் துப்பாக்கியால் சுட்டு அவரை கைது செய்து கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தை அடுத்து கோவை கோவில்பாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
போட்டு போட்டு அது மாதிரி தெரியுது. இதான் வெள்ளை கலர் தெரியுது. அங்கே அங்கே அடிச்சுனே தெரியாது. எதுப்பா? இது எப்படி நான் எடுக்கிறேன். போடு. அது மேலேயே போடாத. அப்படி போடு. கொஞ்சம் இங்கே வந்து அப்படி தான். அங்கே பாரு, அங்கே பாரு.